வணக்கம் வியூவர்ஸ், DAS எஸ்டேட்லேருந்து Alex. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு வேணுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீட்டை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அயப்பாக்கம் ஹவுசிங் போர்டில் இருக்குது. அதாவது லேண்டு மட்டும் கவர்மெண்ட் குழுக்களில் போட்டது. அதில் வந்து கிரவுண்டு ஃபஸ்ட்டு புது வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா DAS estate சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூமு, இது மாதிரி இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு பெட்ரூமு. பெட்ரூமில் சீலிங்லாம் ஃபால் சீலிங் பண்ணி டியூப் லைட்டு, ஃபேனு எல்லாமே மாட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹால்லேயும் ஃபால் சீலிங் பண்ணி LED light போட்டு உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சன், ஒரு போதுமான அளவுக்கு ஒரு கிச்சனு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூமு, ஹாலில் ஒரு டைனிங் வாஷ் பேஷன் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வீடு உள்ளே வந்து பார்த்தாலே பிடிக்கும். இந்த அயப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்கள்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வீடு கட்டி ஒரு மாதத்துக்குள்ளேயே எல்லாமே சேல் ஆகிடும். இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் உடனே வந்து ஏதாவது டோக்கன் கொடுத்து புக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த வீடு இருக்கும். ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதனால் யார் சீக்கிரம் முடிப்பாங்கன்னு தெரியல. முன்னாடி அட்வான்ஸ் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடு கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற வழி. உங்களுக்கு டோர் எல்லாமே டீ குட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அப்படி தான், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு காமன் பாத்ரூம் எல்லாமே ஃபால் சீலிங் பண்ணி LED light போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு வாலில் மட்டும் கலர் கொடுத்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கெலாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மாதிரியே ஒரு பாத்ரூமு, அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனில் வந்து வெளிச்சம் வர்றதுக்கு தனியாக ஒரு ஓடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ரூம்லேயும் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும், ஓப்பன் கபோர்டு ஒர்க் தான். எல்லாத்துலேயுமே ஃபால் சீலிங் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே வீடு பிடிக்கும், பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பட்ஜெட்டு ஓகேன்னா அது வாங்கிடலாம். டோக்கன் கொடுத்து புக் பண்ணால் மட்டும்தான் அந்த வீடு இருக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக போயிடுங்க. திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு லோன் வசதினாலும் அந்த வீட்டு ஓனரே உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. முகப்பேருக்கு அடுத்ததாக ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக டெவலப் எல்லாம் ஏற்கனவே ஆயிடுச்சு. அது மாதிரி இடம் தான் இந்த அயப்பாக்கம். பக்கத்துலேயே உங்களுக்கு ICMR hospital இருக்குது. இது வந்து டெரஸ்லாம் வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட்லாம் அடித்து அதுக்கு கோட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்கலா போட்டு அதுக்கும் வந்து லைட் செட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து எல்லாம் பைக்கு, கார் எல்லாமே நிறுத்திக்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு வீட்டில் ஆட்டோ, ஒரு வீட்டில் காரு, அது மாதிரி நிறையா நிறுத்தியிருக்காங்க. அதனால் பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. வீடு பிடிச்சிருந்தா உடனே மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.